Hi viewers, welcome to ECR OMR plots. இன்னைக்கு நம்ம கூடுவாஞ்சேரியில் இருக்க பாண்டூரில் ரீசேல் plots தான் பார்க்க வந்திருக்கோம். இந்த plot பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து நல்ல நல்ல பிளாட்ஸ்லாம் போட்டுட்ருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி நம்ம சேனலில் போடுற plots எல்லாமே டைரக்ட் ஓனர் plots தான். நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா டைரெக்டாக ஓனர்கிட்டயே பேசி plot வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம plot பார்க்க வந்திருக்க இடம் பாண்டூர். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுவாஞ்சேரி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல் டிஸ்டன்ஸில் இருக்குது. இங்கே மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 plot வந்து சேலுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு 4 plot வந்து சவுத் ஃபேஸிங்கும் 2 plot வந்து நார்த் ஃபேஸிங்கும் வந்திருக்கு. பிளாட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 800 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ மல்டிபிள் சைஸில் மல்டிபிள் plots அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ வந்து பார்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். பட்ஜெட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா 2100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இது ஒரு நல்ல பட்ஜெட்டு. நியர்பையில் பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியலாக நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு. எக்ஸாக்டாக உங்களுக்கு லேண்ட்மார்க் சொல்லணும்னா நியர் பார்த்தீங்கன்னா வில்லா சகுந்தலா பக்கத்தில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டெவலப் ஆகிட்டு இருக்க ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட். அதுக்கு நியர்பையில் தான் இந்த ப்ராஜெக்ட்டுமே இருக்குது. இதை நீங்கள் டேரெக்டாக வந்து நேரில் வந்து கூட பார்க்கலாம். வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வாங்கலாம். உங்களுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவல், கூடுவாஞ்சேரிலேருந்து ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல். நியர்பையில் ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களுக்கு வேலம்மாள் ஸ்கூல், SRM ஸ்கூல்லாம் வந்து ஒரு 5 to 10 minutes travel டிஸ்டன்ஸில் இருக்குது. Apollo arts and science college பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பையில் ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு SRM யூனிவர்சிட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவல் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நியர்பையில் எல்லா எம்யூனிட்டிஸும் இருக்குது. ஜாபுக்குன்னு பார்த்தாலும் உங்களுக்கு ஜோகோ இருக்குது, மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி இருக்குது, ஒரகடம் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டினாலும் இந்த பிளாட்க்கு நியர்பைலேயே இருக்குது. ஸோ நேரில் வந்து பாருங்கள். வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இதே மாதிரி பட்ஜெட்டில் plot பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு சூப்பரான plot வீடியோவோட நம்ம சேனலில் பார்க்கலாம்.